தக்பீரை கட்டினதோட வேற சிந்தனை வரக்கூடாது எங்களுக்கு. யாருக்கு? தொழுகையாளிகள். யார் தொழுகையாளி? முனாஃபிகா, முனாஃபிக்கான தொழுகையாளிகள் சகோதரர்களே. இது முனாஃபிக்குடைய முதலாவது கெட்ட பழக்கம். ஃபவைலுல் லில் முஸல்லீன் அப்படின்னா ஏன்? அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன். தொழுவாங்க, ஆனா பொடுபோக்கா தொழுவாங்க. அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ் வரைக்கும் அவங்களுக்கு என்ன செய்யறன்னு தெரியாது, எப்படி தொழுறன்னு தெரியாது, எப்படி தொழுறன்னு தெரியாது சகோதரர்களே. ஏண்டா இல்ம் தேடி வந்தா தான் கொடுக்கலாம். இது கௌரவமானது அறிவு சகோதரர்களே. அந்த முறையில தொழாத அவ்வளோ பேர் தொழுகையும் நாசம்தான். அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டுறோம். யார பேரை கொண்டு தொடங்குறோம்? அல்லாஹு அக்பர். யார் பெரியவர்? அல்லாஹ் பெரியவர். தக்பீரை கட்டினதோட வேற சிந்தனை வரக்கூடாது எங்களுக்கு.